கழுகுமலை வெட்டுவான் கோயில். இந்த கழுகுமலை வெட்டுவான் கோயில் வந்து கிபி எட்டாம் நூற்றாண்டை வந்து சேர்ந்தது. ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு வந்து முற்பட்டது. பாண்டிய மன்னன் மாறன் ஜடையன் என்பவரால் உருவாக்கப்பட்டது. விமானம் வந்து பராந்தக நெடுஞ்சடையனால் கட்டப்பட்டது. இது வந்து திராவிட கட்டடக்கலையை பயன்படுத்தி கட்டப்பட்டது. மேலிருந்து கீழாக கட்டப்பட்டது. ஒற்றை கல்லில் கட்டப்பட்டது இந்த குடைவரை கோயில். இந்த குடைவரை கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதனுடைய முகப்பு வந்து கிழக்கு நோக்கி இருக்குது. முகப்பு கிழக்குல வந்து சிவன் பார்வதி, தெற்கே வந்து தட்சிணாமூர்த்தி சிவன், மேற்கே வந்து நரசிம்மர் விஷ்ணு, வடக்கே பிரம்மா. இந்த அமைப்பில் தான் இது வந்து சிற்பங்கள் இருக்குது. இந்த சிற்பங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான சிற்பங்கள் வந்து கைகளில் வந்து கைவளை, தோள்களில் தோள்வளை, மார்பில் வந்து முப்புரி நூல், இடையில் வந்து உத்தரபந்தம் ஆகியவற்றை வந்து இது வந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விமானம், கருவறை, அர்த்த மண்டபம் அந்த வரிசையில் தான் இது வந்து இருக்குது. இப்போ விமானத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா மேலடுக்கு கீழடுக்கு அப்படின்னு வந்து ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. மேலடுக்கு கீழடுக்கு அப்படின்னு பிரிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அது சாலை பத்தி அப்படின்னு வந்து ஒரு சிறு சன்னதி வந்து இந்த ரெண்டுத்தையும் வந்து பிரிக்குது.